வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சேருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக செஞ்சேரிமலையிலிருந்து 3 கிலோமீட்டர் தான் வருங்க. பஞ்சாயத்து ரோட்லேயும் இருக்குதுங்க இந்த தோப்பு தானுங்க. டோட்டல் ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கருங்க. தென்னை மரமெல்லாம் நல்ல கண்டிஷனில் நல்லா காப்போடு இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம், 15 வயசு தான் இருக்குங்க. தனி சர்வீஸ் போர் இருக்குதுங்க. இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.